வணக்கம் மக்களே. என்னடா கோயில் கூட வீடியோ தானடா அதிகமாக அதிகமாக போடுவேன், இப்போ என்னடா தசரா வீடியோ போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க தசரா ஆரம்பிச்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சுடலை மகனாகிய நான் உங்களுக்காண்டி தசரா வீடியோகளை போட வந்திருக்கேன். நம்ம செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காளிப்பறை திறக்க போகிறாங்க. திறந்து அதுக்கு வந்துட்டு சாமி ஃபோட்டோஸ் வைக்கிற அந்த பூஜை தான் நடக்க போகுது. சாமி ஃபோட்டோஸ் வச்சு விளக்கு ஏற்றி முதல் பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க. நம்ம குருசாமி வந்து நம்ம ஊர் அம்பாள் கிட்ட உத்தரவு வாங்கி எந்தெந்த சாமி ஆடுறாங்களோ அவங்கவுங்க கையில் அந்தந்த சாமி ஃபோட்டோ கொடுத்து கோயிலை சுற்றி வராங்க பாருங்கள். இதில் கொஞ்சம் பாட்டுகள் இருக்கும். பாட்டுகள் போட்ட காப்பிரைட் விழுகும்னு சொல்லிட்டு இந்த பாட்டெல்லாம் கட் பண்ணிட்டேன். சும்மா என்னோடய வாய்ஸ் மட்டும் இருக்கும். பார்த்தீங்கன்னா முன்னாடி வர்றவர் பார்த்தீங்கன்னா நம்ம குருசாமி, ரெண்டாவது வர்றது சுடலை மகனாகிய காவல் தெய்வம், மூணாவது பார்த்தீங்கன்னா காளி, நாலாவது பார்த்தீங்கன்னா கருங்காலி, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா செங்காளி, ஆறாவது பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் மாலை போடலை, அவர் என்ன விஷயம்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி தசரா வீடியோஸ், கோயில் கூட வீடியோஸ்லாம் இருந்தால் கீழே தெரிய நம்பருக்கு அனுப்புங்க. எங்கள் செட்டில் பூஜைகள் ஆரம்பிச்சாச்சு. நன்றி, வணக்கம்.